வணக்கம் தளிர்மதியம்.
வணக்கம் ஐயா.
இந்த பக்தி இலக்கிய சுற்றுல என்ன இலக்கியம்?
திருமூலர் அருளிய திருமந்திரம்.
திருமூலர் அருளிய திருமந்திரம் அப்படின்னு என்ன வேற யாராவது எழுதுனாங்கன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால திருமூலர் அருளிய திருமந்திரம் தான் அப்படின்னு ரொம்ப அழகா பேசுவதற்கு தம்பி தயாரா இருக்கிறீங்க. சிறப்பா பேசிடலாமா?
பேசிடலாங்க ஐயா.
ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க. சிறப்பா பேச வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. மனிதன் மனிதனுக்கு வழங்கியது திருக்குறள், மனிதன் இறைவனுக்கு பாடியது திருமுறைகள். 12 திருமுறைகளில் என் மனம் கவர்ந்த நூல் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம்தான். இறைவனை போற்றி பாடப்பட்டவை பக்தி நூல்கள், மனிதனை வழிப்படுத்த இயற்றப்பட்டவை நீதி நூல்கள். திருமந்திரமோ பக்தி நீதி என இரண்டையும் உள்ளடக்கிய யோக நூல். திருமந்திரம் எனும் அற்புத கருவூலம் வாழ்வியலின் பன்முகத்தையும் சுவை குன்றாத அமுத சுரபியாய் அள்ளி தந்துள்ளது. இறைவனை அறிவதற்கும் அடைவதற்கும் இரண்டு வழிகள் தான் உள்ளது. ஒன்று அக வழிபாடு, மற்றொன்று புற வழிபாடு. அக வழிபாடான தியானத்தையே ஆன்மநேய அருட்கவி திருமூலர் வலியுறுத்துகிறார். கடவுள் உன் உள்ளேதான் இருக்கிறார். எனவே உள்ளத்தில் அன்பு இல்லாமல் கூடை கூடையாய் கோவிலுக்கு லட்சார்ச்சனை செய்வதை விட உள்ளன்போடு கடவுளை வணங்கினால் போதுமானது என்கிறார். இதைத்தான் அகம் பிரம்மா என்று வேதம் கூறுகிறது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைபிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. இந்த பாடலில் இறை வழிபாட்டிற்கு பெரிதாக ஒன்றும் தேவையில்லை, ஒரு பச்சிலை போதும். ஆனால் அது மட்டுமே புண்ணியமாகாது என்கிறார். மனிதனோ விலங்கோ எந்த உயிராக இருந்தாலும் அதன் பசி அறிந்து உணவளிக்க வேண்டும். கவலையோடு இருப்பவர்களிடம் இனிய வார்த்தைகளை பேச வேண்டும். அதே போல பெற்றோர்களை பாதுகாப்பதும் வறியவர்களுக்கு உதவுவதும் தான் புண்ணியம் என்கிறார். அறம், பொருள், இன்பம் இம்மூன்றையும் முப்பாலாக வாழ்வுக்கு தந்தவர் திருவள்ளுவர். அறம், பொருள், இன்பம், வீடு இந்நான்கையும் வாழ்வுக்கு தந்தவர் திருமூலர். இன்றைய நிகழ்வுகளை காணும்போது அன்றே தீர்க்கதரிசியாய் எதை செய்ய வேண்டும், எதை செய்யவே கூடாது என்பதையும் திருமந்திரத்தின் மூலம் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஒரு குழந்தை மரத்தால் செய்யப்பட்ட யானை பொம்மையை கண்டு அம்மா யானை யானை என்று அஞ்சி தாயிடம் தஞ்சமடைகிறது. தாயோ அது யானை இல்லை மரம் என்று குழந்தையின் அச்சம் நீக்குகிறாள். என்றால் குழந்தை கண்டது யானையா மரமா என்ற ஐயம் எழுகிறதல்லவா? யானையை கண்ட குழந்தைக்கு மரம் புலப்படவில்லை, மரம் என்று தெளிவு பெற்ற தாய்க்கு யானை புலப்படவில்லை. இதே போல உலகத்தை இறைவனாக காண்போர்க்கு உலகம் புலப்படுவதில்லை, உலகத்தை உலகமாகவே காண்போர்க்கு இறைமை புலப்படுவதில்லை.
இந்த அழகான உண்மையை திருமந்திரம் ஒரு பாடல் மூலம் விளக்கியுள்ளது. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே என்று. கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் என்ற பழமொழி கூட இதையொட்டி உருவானதுதான். ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் என்ற பாடலில் திருமூலர் சொல்லும் கருத்து அற்புதமானது. நாம் நமது ஐம்பொறிகளாலேயே இந்த உலகை அறிகிறோம். கண், காது, மூக்கு, வாய் ஆகிய ஐம்பொறிகளையும் உள்ளடக்கிய உடலுக்கு தலைவன் ஒருவன் இருக்கிறான். அவன்தான் நம் மனம். மனம் என்ற தலைவன் வலுவாக இருக்கும்போது ஐம்பொறிகளும் இந்த பருவுடலும் அவனுக்கு அடங்கி நடக்கும். மனம் வலுவற்றதாக இருக்கும் பட்சத்தில் ஐம்பொறிகளும் தனது இச்சைக்கு செயல்படத் தொடங்கிவிடும் என்கிறார். உள்ளம் என்பது மனம், மனம் என்றால் எண்ணம். எண்ணத்தை பொறுத்தே வாழ்வும் அமைகிறது. நிலத்தின் நிறத்திற்கேற்ப நீர் திரிவது போல. பிணி, திரை, மூப்பு இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்பது நீண்ட நெடுங்காலமாக மனித குலத்தின் ஆசையாக உள்ளது. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் இதற்கான விடையை முனைந்து தேடி வருகிறது. இதுவரை வெற்றி கிட்டவில்லை. ஆனால் நம் முன்னோர்கள் இதற்கான வழிமுறைகளை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்துள்ளனர். யோகாசனம், பிரணயாமம், முத்திரை என அவர்கள் வகுத்து வைத்த வழிமுறைகளே பிணி, திரை, மூப்பு என்ற அனைத்தையும் வெற்றி கொள்ளும் மார்க்கங்களாகும். இதையே திருமந்திரமும் சொல்கிறது. ஒன்றே குலம், ஒருவனே தேவன், அன்பே சிவம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உள்ளம் பெருங்கோவில், உன் உடம்பு ஆலயம், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்ற புகழ்பெற்ற வாசகங்கள் இடம் பெற்றதும் இந்நூலில்தான். பக்தி, உளவியல், வாழ்வியல், ஊழியல், மருத்துவம், துறவரம், தத்துவம், வானசாஸ்திரம் என திருமந்திரம் தொடாத துறைகளே இல்லை. திருக்குறளுக்கு நிகராக போற்றப்பட வேண்டிய திருமந்திரம் தமிழ் சான்றோர்களால் பெரிய அளவில் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பது எதனாலோ யான் அறியேன். இனிமேலாவது திருமந்திரத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
அழகாக பேசி இருக்கிற தளிர் மதியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றிங்கய்யா.
ஏன்னா எப்படி திருப்புகழ் ஒரு கடினமான பக்தி இலக்கியம், அதுபோல திருமந்திரமும் ஒரு கடுமையான இலக்கியம்தான். அவ்வளவு சாதாரணமாக யாரும் திருமந்திரத்தை எடுத்து படிக்க மாட்டாங்க. படித்தா ரொம்ப சுலபமாக பொருள் தெரியாது. இப்படி நிறைய சிக்கல் இருக்கும் திருமந்திரத்துக்கு. ஆனால் இந்த வயதிலேயே அப்படி ஒரு தலைப்பை தேர்வு செய்து பேசியிருக்கிற தம்பிக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு.
அதான் அவன் கடைசியில் அவனுடைய முடிப்பு செய்தியும் அதுதான். இவ்வளவு அழகான தகவல் இருக்கிற அந்த இலக்கியத்தை ஏன்யா இன்னும் கையில் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு தான்.
ஏன்னா அவர் உடம்பை பார்த்துக்கன்றாரு, ஏன்னா அவர் உடம்பு பயிற்சி செய்யுங்கன்றாரு. நமக்கு எக்ஸசைஸ்னாலே வேலைக்காகும். வாசிக்கிறது ஈஸி, பயிற்சி பண்றது கஷ்டம். அழகா பேசுனடா தம்பி, ரொம்ப அருமையா இருந்தது. அதாவது குழந்தைக்கு யானையை பார்த்து பயம், அம்மாவுக்கு குழந்தைய பார்த்து பயம். ஐயோ இவன் என்ன பண்ணுவான், அவ்வளோ அழகா நல்ல புரிதலோட சொல்லியிருக்கீங்க இல்லையா? கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டலர்னு உலகத்திலேயே உடம்பு தான்ப்பா ஆலயம்னு கற்றுக் கொடுத்த முதல் ஞானி யாருன்னா அது திருமூலர். ஏன்னா உடம்பால் அழிவர் உயிரால் அறிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே. ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் தான். அதை ரொம்ப அழகா எடுத்துட்டு வந்தீங்க. ரெண்டு விஷயம் பேச்சுல கீழே பார்த்து பேசப்படாது எப்பயுமே, சரியா? நீங்க பேசும்போது கண் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயா அமர்ந்திருக்காங்க, ஐயாவை பார்த்து பேசலாம். நான் உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ அழகாக பேசுறீங்களே குழந்தைன்னு, எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு. ஸோ என்னை பார்த்து பேசலாம். அங்கே உங்களுடைய பெற்றோர்கள் உட்காந்துருக்காங்க. அப்படி சுற்றி எல்லாரையுமே பார்த்து பேசணும், சரியா? கீழே பார்த்து பேசக்கூடாது. எல்லாரையும் பார்த்து பேசும்போது தான் பேச்சுக்கான அழகு, சரியா? வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
சிறப்பான மதிப்புரையை வழங்கிய அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மரத்தால் செய்த யானை பொம்மையை பார்த்த குழந்தைக்கு அது யானை என்று தெரியவில்லை. அதே போல எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, தளிர்மதியனின் பேச்சை கேட்ட எனக்கு இந்த உலகமே புலப்படவில்லை. இந்த உலகமே என்னால் உணர முடியலை. அப்படி வந்து உன்னுடைய பேச்சால் நீ அப்படியே உள்ளே இழுத்து கொண்டு போனாய் என்று சொல்வதுதான் உண்மை. அதனால இன்றைக்கு உனக்கு திருமதியன் என்று ஒரு புது பெயர்.
நன்றிங்கய்யா.
எல்லோரும் சொல்லுவதைப் போல திருமந்திரத்தை பற்றி பேசுவது வந்து அவ்வளவு எளிய விஷயமே கிடையாது. ரொம்ப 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 கடினம். ஒரு கடலை வந்து ஒரு சின்ன சிமிழுக்குள்ள கொண்டு அடைக்க முடியுமா? அதுதான் இந்த முயற்சி. ஆனால் அதை நீ ரொம்ப திறம்பட செய்தாய் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கே உனக்கு பெரிய பாராட்டுக்கள் கொடுக்கணும்.
நன்றிங்கய்யா.
ஏன்னா அது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எளிதில் ஒருவரால் உள்ள புக முடியாது, புரிந்து கொள்வது கடினம். அதையும் தாண்டி துணிந்து இந்த அவைக்கு நீ வந்து திருமூலரை அழைத்து வந்தது ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஐயா அவர்கள் சொன்ன திருத்தங்களை நீ வந்து கவனமாக ஞாபகத்தில் வச்சுக்கோ. இன்னொன்று நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, பேச்சு சிறப்பாக இருந்தது, எவ்வளவு தகவல்கள் நீ சொல்ல முடியுமோ சொல்லிட்ட. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம் 5 நிமிஷத்துக்குள்ள திருமந்திரத்தை சொல்வது. இப்போ வேற்று மொழியிலிருந்து சில வாசகங்களை நீ சொல்லும்போது தெளிவாக சொல்லணும். அதுதான் ஒரு பேச்சாளருக்கு இன்னும் அழகு சேர்க்கும். அதுதான் வந்து உன்னுடைய தரத்தையும் உயர்த்தும். அகம் பிரம்மாஸ்மி, அதுதான் வாசகம். அது வந்து உபநிடதத்தில் வருவது. அதே போல பிராணாயாமம், அதுதான் சரியான உச்சரிப்பு. இந்த மாதிரி ஒரு புது வார்த்தையை நீ கற்றுக்கொள்வது தவறில்லை. ஆனால் அதை வந்து சொல்லும்போது தெளிவாக முழுமையாக சொன்னால் இன்னும் உன்னுடைய அந்த தரம், உன்னுடைய மதிப்பு இன்னும் கூடும். அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொண்டு நீ தொடர்ந்து பீடு நடை போட வேண்டும் என்று மனதார வாழ்த்துறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா.
அன்பு கவிஞருக்கு நன்றி. திருமூலர் அருளிய திருமந்திரம் குறித்து மிகச் சிறப்பாக பேசியிருக்கிற அன்பு தம்பிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு. சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்க ஐயா.
நடுவர்கள் சொன்ன அந்த சின்ன சின்ன விடயங்களை அடுத்தடுத்து பேசுகிற போது மனதில் வச்சுக்கிட்டு சிறப்பாக பேசுங்க. நிறைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.